ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு சொல்ல நம்புகிறேன். அப்போது இன்றைக்கி ஆக்சுவலி ஒரு கடைக்கு போனேன். கடைக்கு போய் லெமன் வாங்க போனேன். லெமன் வாங்கினதே ஒரு ஃபைவ் எத்தனை மூணு மூணு திரம்ஸ் இருக்கும், அவ்வளோதான் வாங்கியிருப்பேன். ஜூஸ் போட்டு குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் சோடா வாங்கி வச்சுருந்தேன். சரி ஜூஸ் போட்டு குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் எங்கே போயிட்டு வரேன்னா இன்டர்வியூ போயிட்டு வரேன். இருட்டிருச்சு துபாயில். இப்போ ஆக்சுவலி மணி என்னன்னா மணி ஆறு மணி தான் ஆகுது. ஆறு மணி ஆறு மணி ஜஸ்ட் ஆகுது. பட் இங்கே வந்து இப்போ கிளைமேட் சேஞ்ச்னால ரொம்ப இருட்டிடுது டக்குன்னு. ஓகேவா? சரி, வாங்க போன இடத்துல ஒரு விஷயம் பார்த்தேன். சரி அதை உங்ககிட்ட சொல்லலாமே அப்படின்ட்டு தான் வந்தேன். அதை போய் பார்த்துட்டு வாங்க. வீட்டிலேருந்து வரும்போது என்கிட்ட அவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ சிப்ஸு கொடுத்து விட்டாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் ஆல்ரெடி. வந்து ரொம்ப நாள் ஆச்சுல. இங்கே வந்து இங்கே சிப்ஸ் இருக்குது. சிப்ஸு அந்த சிப்ஸ் எல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. சிப்ஸு இது எங்கேருந்து வரும்? மலையா மலையாளி நாட்டில் தனி மகனீய ருச்சி. நம்ம ஊரில் உள்ள சிப்ஸ் தான். ஆனால் அதுக்கு என்ன விலை அப்படின்னா விலை அதிகமாக இருக்குமோ? ஆ நாலு ரூபா நாலு ரூபா ஐம்பது காசு, கிட்டத்தட்ட நூறுரூவாங்க. இந்த இந்த ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு நூறுரூவா. இது எத்தனை கிராம் இருக்குன்னா நூற்றம்பது கிராம். நூற்றம்பது கிராமுக்கு நூறுரூவா. இது ஒரு வெரைட்டியா? ஓகே, இங்கே பாருங்க, அதே ராயல் வேண்டாம். பட் இது எவ்வளோ? இது நாலு ஐம்பது தான். இது நூறுரூவா தான். இதில் மசாலாலாம் ஒன்றும் கேட்கல. எவ்வளவோ பண்ணி கொடுத்தாங்கன்ட்டா கொடுத்துட்டு சொன்னாங்க, தம்பி இனியும் கொண்டு வேணும்னா கொண்டு போங்க அப்படின்னாங்க. நான் தான் எங்கே நம்ம கேட்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. இது அதில் என்ன உடச்சி வச்சுருக்காங்க, உடச்சி உடச்சி வச்சுருக்கானுங்க. எக்ஸ்பயர்லாம் போட்டுருங்க. பதினெட்டு பதினஞ்சு எட் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணியிருப்பானுங்க போல். ஓகே, இதுலேருந்து ஆறு மாதத்துக்கு இந்த சூப்பர் பேக் பேக்கிங்காக இங்கே வர்றதுக்கு எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல. பட் என்ன சொல்கிறது, பார்க்க நல்லா தான் இருக்குது. ஆனால் காய்க்குள்ள அந்த எட்ஜ் இருக்கும் பாருங்க, லாஸ்ட் கார்னர், அது அதை மட்டும் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இதுக்கு இதில் விலை எவ்வளவு? தெரியலையே, எத்தனை ரூபான்னு தெரில. இந்த ஸ்கேனிங் இருக்குது. ஆ சரி பரவாயில்ல, நம்ம தான் வாங்க போகிறது இல்லையே. பட் இதெல்லாம் பார்த்தோன்னே சரி இதெல்லாம் கூட பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இது நல்லா ஒரு என்ன சொல்கிறது, நல்ல packing, very thin slice fresh banana, pure coconut ஆயிலில் போட்டாங்க. நூற்றி இருபத்தஞ்சி கிராம் தான் இருக்குது. எவ்வளோ விலை? பந்திராமா இது எவ்வளோ போடல. பட் என்ன சொல்கிறது, இது பேக்கிங் பயங்கரமாக இருக்கனாலே தெரியுது காசு அதிகமாக தான் இருக்கும். என்ன ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது. ஓகேவா? இது மட்டும்தானா பார்த்தீங்கன்னா இல்லை. சரி சரி நான் பார்த்தேன் இருக்கணும் இதுக்கு.
சிப்ஸ் இருக்குது. ஆ இந்த பாருங்க, இதுவும் சிப்ஸ் தான் பாருங்க. இதுவும் இதுவும் வேக்சின் வேக்சின் எக்ஸ்பிரஸ் சிப்ஸ் தான். தெரிய மாட்டேங்குது. இதில் தெலுங்குல எழுதிருக்கு. வாவ், வாழைக்காய் சிப்ஸ், வாழைக்காய் சிப்ஸ் சால்டட் தானே, உப்பு போட்டதா? காய வறுத்தது, காய வறுத்தது வேக்சின் எக்ஸ்பிரஸ். ஆ பாருங்கள், நம்ம ஊரில் உள்ள எஃப்எஸ்எஸ்ஏஐ சர்டிஃபிகேஷன். இது எங்கே செய்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதனால் அரபியெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம ஊரில் அரபியெல்லாம் படிக்கிறாங்களோ? Manufacture Haldiram snacks private limited India. இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, பட் அரபியெல்லாம் போட்டிருக்காங்க. பரவாயில்ல, பரவாயில்ல. வேக்சின் எக்ஸ்பிரஸ் இங்கே வைக்கணும், இங்கே இங்கே வைக்கிறதுக்குன்னே பண்ணுறாங்க. ஓகே, அப்படிங்க நிறைய ஐட்டம் இருக்குங்க. நம்ம ஊரில் வந்து வேண்டாம்னு சொல்லுவோம். ஆக்சுவலி என்கிட்ட நிறைய கொண்டு போக சொன்னாங்க சிப்ஸ் எல்லாம். நான் எனக்கு போதும் போதும்னு சொல்லிட்டு அந்த இடம் இங்கே இங்கே இருக்குது, அதே தான் நினைக்கிறேன். இங்கே கீழே கதையே தான் நினைக்கிறேன். அவங்க எடுத்து வச்சுருக்காங்க. என்ன வாழ்க்கடா இது. நம்மெல்லாம் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போன்னு சொன்னால் நம்ம எடுத்துகிட்டு போக மாட்டோம். ஆனால் நம்ம இப்பெல்லாம் பார்த்து இப்பெல்லாம் பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து எட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு நமக்கு தோணுது. வீடியோ பார்த்தீங்கல்ல, இதெல்லாம் நம்ம ஊரில் கொடுத்து விட்டாலும் நம்ம வாங்கிட்டு வர மாட்டோம். இங்கே வந்துட்டு அது பார்த்தோன்னா மிஸ்ஸிங்காக இருக்குது. இது மிஸ்ஸிங்கே மிஸ்ஸிங்கே நமக்கு ரொம்ப மிஸ்ஸிங்காக தான் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கவங்களுக்கு எல்லாரும் தான். அதில் ஒரு கடையில் ஒருத்தர் பேசினேன், அவர் கொல்லங்காரரு. அவர் இங்கிலீஷில் பேசிட்டு கடைசியில் பார்த்தா நம்ம ஊருக்காரர் தான் என்ன மலையாளி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே வந்து கேட்டு பக்கத்தில் வந்துட்டேன், திறக்கணும். சரி, இது நம்ம கார்டு திறக்கணும். பச்சை வந்த உடனே டோரை திறந்து அப்படி போய் நம்ம லிஃப்ட் அமுக்கணும். வந்தோடனே திறந்துடணும், ஏதாவது திறந்துடணும். இதுதான் திறக்கணும்னு நினைக்கிறேன். திறக்கா திறக்கா இல்லையா, போயிடுச்சா? ஸோ நம்ம நம்ம ஃப்ளோர் அமுக்கிட்டு ஓகே. ஊரில் இருக்கும்போது இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா வேண்டாம் வேண்டான்றது. இங்கே வந்ததுக்கப்புறம் என்னடா இது இல்லையே கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி நமக்கு அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி சங்கடமாக என்ன சொல்கிறது, சங்கடமா இல்லை. இனியும் ஆக்சுவலி நான் கொண்டு வந்து நாலு நாலரை கிலோ சிப்ஸ் மட்டுமே கொண்டு வந்தேன், தின்னு முடிச்சிட்டேன். இப்போ சிப்ஸ் பார்த்த உடனே ஆசையாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல. என்ன அங்கே பாருங்க பூனை நிற்குது. சரி பார்த்துக்கலாமா? Bye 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 bye. Question கேட்டான்னு தெரியலையே. சரிங்க, பார்த்துக்கோங்க. Bye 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 bye.